அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம நம்மளுடைய சேனல்ல என்ன பதிவுகள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துலாம் ராசி நேயர்கள் அனைவருக்கும் அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாட்களாக இருக்க போகுது, மேலும் நீங்க இந்த காலகட்டத்தில் முக்கியமாக என்ன மாதிரி விஷயங்கள்லாம் செய்யணும், செய்யக்கூடாது, கிரகங்களுடைய அமைப்பால் என்ன மாதிரியான மாற்றத்தெல்லாம் நீங்கள் பெற போறீங்க, மேலும் ஏதாவது கெடுப்பலன்கள் நடக்க இருந்தால் அதில் இருந்து விடுபட என்ன மாதிரி விஷயங்களை நீங்கள் எளிய முறையில் வீட்டில் இருந்தபடியே பரிகாரங்கள்லாம் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே துலாம் ராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பழனியில் குடிகொண்டிருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ்மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அது வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பழனி ஆண்டவனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அவரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அந்த முருகப்பெருமான் நிச்சயமாக நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட ரீதியாக நிறைய விதமான சிறப்பான தகவல்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்துடைய கான்டாக்ட் நம்பர் வச்சுருக்கோம். ஸோ மறக்காமல் தொடர்பு கொண்டு பயன் பெற்றுக்கோங்க. மேலும் இவங்க ஜாதக ரீதியாகவும் ராசி ரீதியாகவும் இப்போ வரைக்கும் என்ன மாதிரி விஷயம்லாம் நடந்துட்டுருக்கு, இதுக்கப்புறம் ஏதாவது விஷயம் நடக்க இருக்கா, அதிலிருந்து விடுபட என்ன மாதிரி விஷயங்களை எளிய முறையில் பரிகாரங்கள் செய்யணும் அப்படின்ற நிறைய சிறப்பான தகவல்கள் தொலைபேசி மூலியமாகவே இவர்கள் சொல்கிறாங்க. மேலும் நம்மளுடைய வியூவர்ஸ் நிறைய பேர் இவங்களிடம் தொடர்பு கொண்டு அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு உடனடியாகவே தீர்வும் பார்த்துருக்காங்க. ஸோ நீங்களும் உங்களுக்கு இப்போ நடந்துட்டுருக்க பிரச்சனைகளுக்கு உடனடியாக தீர்வு காணணும் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக இவர்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நல்ல பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். திருக்கணித பஞ்சாங்கத்தின் படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை பார்ப்பதால் சூரியன் கன்னி ராசியில் இருக்காரு, செவ்வாய் மிதுன ராசியில் அமர்ந்திருக்காரு, புதன் கன்னி ராசியில் இருக்காரு, ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கிறாரு, சுக்கிரன் துலாம் ராசியில் அமர்ந்திருக்காரு, சனி பகவான் கும்ப ராசியில் அமர்ந்திருக்காரு, மீனத்தில் வந்து ராகு பகவான் இருக்காரு, கன்னியில் வந்து கேது பகவான் இருக்காரு. மேலும் இந்த வாரத்தில் வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சந்திரன் இந்த வாரம் கடகம், சிம்மம், கன்னி ஆகிய 3 ராசிகளில் பயணம் செய்கிறாரு. மேலும் விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம் ஆகிய ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சந்திராஷ்டமம் இருக்குதுங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் ரொம்ப ரொம்ப பார்த்து கவனமாக இருப்பது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த வாரம் கிரகங்களின் சஞ்சாரம் மற்றும் கூட்டணி பார்வைகளால் இந்த துலாம் ராசி நேயர்கள் அனைவருக்கும் அடுத்து வரக்கூடிய 7 நாள் எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாட்களாக இருக்க போகுது அப்படின்றத பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
தர்மம் மற்றும் அதர்மங்களுக்கு ஏற்ற பலன்களை தரக்கூடிய சுக்கிர பகவானை அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய ராசி தான் துலாம் ராசி. மேலும் உங்களுக்கு உங்களுடைய ராசியில 12வது இடத்துல இந்த 7 நாட்களில் சூரிய பகவான் அமர்றாரு. இதனால பம்பரமாக சுழன்று வியாபாரத்திற்கு தேவையான அனைத்து வேலைகளையுமே நீங்கள் கண்டிப்பாக செய்வீங்க. தொழிலை ஒரு நிலையான இடத்திற்கு கொண்டு வருவீங்க. உழவுகின்ற நிலவு கூட உங்களுக்கு இந்த 7 நாட்களில் உதவிகரமாக கண்டிப்பாக இருக்கும். அதில் எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. மேலும் புதிய திட்டங்களால் வருமானத்தை பெருக்கிக் கொள்வீங்க. இதனால் ரொம்பவே மனமகிழ்ச்சியோடு நீங்கள் காணப்படுவீங்க. மேலும் செவ்வாய் பகவான் உங்கள் ராசியில் இந்த 7 நாட்களில் 9வது இடத்துல அமர்றாரு. இதனால் திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். அதாவது இதற்கு முன்னாடி திருமண வாய்ப்பு பேச்சுவார்த்தைகள் ஏதாவது பண்ணியிருப்பீங்க, அது வந்து தடை தாமதம் அப்படின்ற பேர்லேயே போயிருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் செவ்வாய் பகவான் 9வது இடத்துல அமர்றால உங்களுக்கு திருமண வைபவங்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நடக்கும். மேலும் கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் தோன்றிய வண்ணமாகவே இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் செவ்வாய் பகவானால் அந்த விஷயங்கள் அனைத்துமே மறைந்து அந்யோன்யம் அதிகரிக்கும். மேலும் புதன் பகவான் 12வது இடத்துல இந்த 7 நாட்கள் அமர்றாரு. இதனால் நினைத்த காரியத்தை பிடிவாதமாக செய்து முடிப்பீங்க. மேலும் எதிர்காலத்திற்கு தேவையான பணத்தை சேமிப்பீங்க. மேலும் குரு பகவான் இந்த 7 நாட்களில் உங்கள் ராசியில் 8வது வீட்டில் அமர்றாரு. இதனால் நண்பர்கள் கூட சில நேரங்களில் விரோதியாக மாறல. அதனால் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. முக்கியமாக புதிய நண்பர்களிடம் எச்சரிக்கையாக பழகுவது நல்லது. உங்களுடைய சீக்ரெட்டான விஷயங்களை அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணாதீங்க. அப்படி ஷேர் பண்ணீங்க அப்படின்னா நிறைய விதமான சிக்கல்களில் நீங்கள் மாட்டிக்கொள்வீங்க. அதனால் பார்த்து கவனமாக இருங்க. மேலும் சுக்கிர பகவான் இந்த 7 நாட்களில் 1வது இடத்துல அமர்றாரு. இதனால் ஐடி ஊழியர்கள் வேலையில் அபரிவிதமான திறமையை காட்டுவாங்க. ஆன்லைன் வர்த்தகங்கள் அருமையான லாபத்தை கொடுக்கும். மேலும் சனி பகவான் இந்த 7 நாட்களில் 5ஆம் இடத்துல அவர் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றத்தை கொடுப்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலை வேலை என்று அலைந்து வேளா வேலைக்கு சாப்பிட முடியாத சூழ்நிலைகள் உருவாகும். மேலும் ராகு பகவான் இந்த 7 நாட்களில் 6வது இடத்துல அமர்றாரு. இதனால குலதெய்வ வேண்டுதலை நிறைவேற்றுவீங்க. ஆன்மீக பெரியவர்களின் ஆதரவு கிடைக்கும். மேலும் கேது பகவான் இந்த 7 நாட்களில் 12வது இடத்துல அமர்றாரு. இதனால எதையும் யோசித்து பேசுங்க. கொடுக்கல் வாங்குதல் விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனக்குறைவாக நடந்து கொள்ளாதீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த 7 நாட்களில் புதிய முயற்சிகளை நீங்கள் கண்டிப்பாக தொடங்கலாம். அதுலேயுமே உங்களுக்கு நிறைய விதமான வெற்றிகளும் சாதகமான பலன்களும் மட்டும்தான் கிடைக்கும். பணவரவு திருப்தி கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். அவசியமான செலவுகளை ஏற்படும். இன்னும் சிலருக்கு எதிர்பாராத பண வரவுக்கு பொருள் சேர்க்கைக்கும் அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது. இன்னும் சிலருக்கு வெளி மாநிலங்களில் அமர்ந்திருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு தரிசனம் செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். குடும்ப தொடர்பான முக்கிய முடிவு எடுக்கும் போது குடும்ப பெரியவர்களின் ஆலோசனை கேட்டு எடுப்பது உங்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையில் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் நண்பர்கள் வீட்டு சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்பும் இன்னும் சிலருக்கு ஏற்பட போகுது. அலுவலகத்தில் வழக்கமான நிலையே காணப்படும். சக ஊழியர்கள் ஆலோசனை கேட்டு வருவாங்க. மேலும் அதிகாரிகள் அனுசரணையாக இருப்பாங்க. இன்னும் சிலருக்கு எதிர்பாராத பதவி உயர்வுகளோ சலுகைகளோ கிடைப்பதற்கு அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது. அந்த வகையில் தான் உங்களுக்கு இந்த 7 நாட்கள் அமையப்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
மேலும் வியாபாரத்தில் லாபம் எதிர்பார்த்த அளவுக்கு இருக்காது என்றாலுமே ஓரளவு திருப்திகரமாக உங்களுக்கு இருக்கும். கடையை புதிய இடத்திற்கு மாற்ற நினைப்பவங்க அதற்கான முயற்சிகளில் ஈடுபடலாம். பங்குதாரர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு உற்சாகமான வாரமாக இந்த 7 நாட்கள் அமைய போகுது. செலவுகளை சமாளிக்க தேவையான பண உதவிகள் கிடைக்கும். அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு சில சலுகைகள் பெற இந்த காலகட்டம் உதவிகரமாக இருக்கும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் 2, 5, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 2, 4 அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல துலாம் ராசியில் சித்திரை 3 மற்றும் 4ஆம் பாதங்கள், சுவாதி 1, 2, 3, 4 பாதங்கள் மற்றும் விசாகம் 1, 2, 3 பாதங்கள் என 3 நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. அந்த வகையில் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 7 நாட்கள் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கல்வியில தேர்ச்சி, தெய்வ சிந்தனை மற்றும் தர்ம சிந்தனையும் ஏற்பட போகுது. இன்னும் சிலருக்கு உயர் ரக வாகனங்கள் கிடைக்க அதிக அளவில் வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பணம் சம்பாதிப்பதில் ஆக்கமும் ஊக்கமும் ஏற்பட போகுது. நண்பர்கள் விரும்பிய வந்து உங்களுக்கு தானாகவே உதவி செய்வாங்க. பக்தி சொற்பொழிவுகளை கேட்பதன் மூலமா அதில் ஆர்வமும் மகிழ்ச்சியும் ஏற்படும். வியாபாரிகளுக்கு திடீர் பயணங்கள் மூலமா ஆதாயங்கள் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் சுப செய்திகள் எதிர்பார்க்கலாம். பல வழிகளில் இருந்து தனவரவுகள் உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எந்த காரியத்தையுமே திறன்பட செய்யும் உங்க செயல் திறன் கூடும். அதன் காரணமா உங்க பணி இலக்க சுலபமா நீங்க அடைந்து விடுவீங்க. பணிபுரியும் பெண்களுக்கு பதவி உயர்வுகளை எதிர்பார்க்கலாம். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 7 நாட்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் சிலருக்கு பல புண்ணிய தலங்களுக்கு பயணம் செய்யும் வாய்ப்பு கிடைக்கும். அதன் காரணமாக பண முடிவு ஏற்படுவதோடு மட்டுமல்லாமல் தேவையற்ற அலைச்சல்களும் ஏற்படக்கூடும். புதிய தொழில் தொடங்க எடுக்கப்படும் முயற்சிகள் அனைத்திலுமே உங்களுக்கு வெற்றி மட்டுமே கிடைக்கும். அரசு பணியில் இருக்கக்கூடியவங்களுக்கு அதிகாரிகளின் அன்பு மற்றும் ஆதரவால பணி உயர்வு நினைத்தபடியே கிடைக்கக்கூடும். மாணவர்கள் அன்றைக்கு அன்று தங்களுடைய பாடங்களை அக்கறையோடு படித்தா அதிக மதிப்பெண்கள் கண்டிப்பாக பெற முடியும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். இன்னும் சிலருக்கு பல வகையில் பிறரால குற்றம் சாற்றப்பட்டு அவதிப்பட நேரிடக்கூடும். அதனால பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. மேலும் விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 7 நாள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் களை கட்டும். அதன் காரணமாக சந்தோஷம் பொங்கும். ஏமாற்றத்தை தவிர்க்க கூட்டாளிகளிடம் நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் மனைவியுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட அதிக அளவில் வாய்ப்பிருப்பதால் சமாதானமாக போவது சிறப்பு. போட்டித் தேர்வுகளில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். பெண்களால் லாபம் ஏற்படும். பொருளாதார நிலை பொறுத்த வரையில் சிரமமான காலமாக உங்களுக்கு இருக்கும். அதனால் பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. தேவையில்லாத செலவுகளை குறைத்து கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் வீண் மனசுதாபங்கள் தவிர்த்தால் வீட்டில் அமைதி நிலவக்கூடும். இன்னும் சிலருக்கு சுறுசுறுப்பற்ற நிலையோ மன பயமும் நிலவக்கூடும். போட்டி பந்தயங்களில் வெற்றி கிடைக்கும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் துலாம் ராசி நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாட்களாக இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்துருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் தான் அமைய பெற்றிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பழனியில் குடிகொண்டிருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அது வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பழனி ஆண்டவனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.